வணக்கம். உலக சோசலிச வலைத்தளம். தொற்று நோயும் ட்ரம்பின் சதித்திட்டங்களும். யோசப் கிஷோர், பத்தொன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபது. கடந்த மூன்று நாட்களில் மூன்று சம்பவங்கள் ட்ரம்பின் தேர்தலுக்கு பிந்தைய சதித்திட்டங்களின் தன்மை மீதும் அவற்றை முன்னுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கும் சமூக மற்றும் பொருளாதார நலன்கள் மீதும் வெளிச்சம் பாய்ச்சுகின்றன. முதலாவதாக, தேர்தலில் ஜெயித்து விட்டதாக ட்ரம்ப் வாதிடுவதை விவாதிப்பதற்காக தேர்தலுக்கு மூன்று நாட்களுக்கு பின்னர் நவம்பர் ஆறு அதிகாலை பிரதான அமெரிக்க பெருநிறுவனங்களின் தலைமை செயலதிகாரிகளை உள்ளடக்கிய ஓர் அவசர கூட்டம் நடந்ததை குறித்து வெள்ளிக்கிழமை ஊடகங்களில் செய்திகள் வெளியாயின. பத்திரிகை செய்திகளின்படி அக்கூட்டத்தில் Disney, Johnson and Johnson, Walmart, Goldman Sachs மற்றும் பார்ச்சூன் பட்டியலில் உள்ள ஏனைய ஐநூறு நிறுவனங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வார இறுதி வாக்கில் பைனான்சியல் டைம்ஸ் எஃப்டி வெளியிட்ட ஒரு விவரம் குறிப்பிடுகையில், ஜனநாயகங்கள் ஏறக்குறைய பெரும்பாலும் உள்ளிருந்துதான் தூக்கி வீசப்பட்டன என்று வணிகத் தலைவர்களுக்கு கூறிய ஜேல் பல்கலைக்கழக வரலாற்றாளரும் ஓன் டிரனி நூலின் ஆசிரியருமான திமோன் ஸ்னேடர் வெளியிட்ட ஆட்சி கவிழ்ப்பு சதிக்கான சாத்தியக்கூறு குறித்த ஓர் எச்சரிக்கையுடன் ஓர் இருண்ட குறிப்பின் மீது அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டது. பதவியில் தங்கியிருப்பதற்காக தேர்தலுக்கு பிந்தைய ட்ரம்பின் ஆட்சி கவிழ்ப்பு சதிக்கு எந்த அளவுக்கு தீவிரமான சாத்தியக்கூறு உள்ளது என்பது ஆளும் வட்டாரங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது என்பதையே காலை ஏழு மணிக்கு நடத்தப்பட்ட அக்கூட்டம் எடுத்துக்காட்டியது. பைனான்சியல் டைம்ஸ் தகவல்படி தேர்தல் முடிவுகளை ட்ரம்ப் ஏற்க மறுப்பது ஒரு சமூக வெடிப்பின் அபாயத்தை கொண்டுள்ளது என்ற கவலையால் பல செய் செயலதிகாரிகளும் பைடனை ஆதரிக்க தீர்மானித்திருந்தனர். தேர்தலுக்கு ட்ரம்பின் விடையிறுப்பானது நாட்டில் குறைவாக அல்ல மிக அதிக அளவில் கூர்மையான பிளவுக்கு இட்டுச் செல்லும் என்ற மிக பெரும் கவலை நிலவுகிறது. அவர்கள் கோபமான வேலையிடங்களை விரும்பவில்லை என்று அந்த அழைப்புக்கு ஏற்பாடு செய்த ஏல் பல்கலைக்கழக பேராசிரியர் ஜெஃப்ரி சொனன்ஃபெல்ட் குறிப்பிட்டதை ஃபைனான்சியல் டைம்ஸ் மேற்கோளிட்டது. குறிப்பிடத்தக்க வகையில் நிதியியல் மூலதனத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த பிரதிநிதிகளில் ஒருவரும் பிளாக்ஸ்டோன் தனியார் மூலதன நிதியத்தின் ஸ்தாபகருமான ஸ்டீவன் ஸ்வார்ஸ்மேன் ட்ரம்பை பாதுகாத்தார். திரு ஸ்வார்ட்ஸ்மன் வோல் ஸ்ட்ரீட்டில் திரு ட்ரம்பின் மிகவும் உத்வேகமான ஆதரவாளர்களில் ஒருவரான குடியரசுக் கட்சியின் நன்கொடையாளர். தேர்தல் முடிவுகள் மீது சவால் விடுக்க ஜனாதிபதி அவர் உரிமைகளுக்குள் இருப்பதாக கூறியும், சட்ட நிகழ்வு போக்கு அதன் போக்கில் இருக்கும் என்று அனுமா அனுமானித்தும் ஆட்சி கவிழ்ப்பு சதி மீதான அது போன்ற பயங்களை தணிக்க முயன்றார் என்று ஃபைனான்சியல் டைம்ஸ் குறிப்பிட்டது. இரண்டாவது சம்பவமும் வெள்ளிக்கிழமையே வந்தது. அப்போது ட்ரம்ப் தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக கொரோனா வைரஸ் தடுப்பூசி மீதான முன்னேற்றத்தில் அவர்களின் மதிப்பை பெற ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு நிகழ்வில் பொதுவெளியில் அவரின் கருத்தை வழங்கினார். இந்த தொற்று நோய் முற்றிலுமாக கட்டுப்பாட்டை மீறி பரவி வருவதுடன் உயிரிழப்புகள் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையிலும் இந்த வைரஸ் பரவலை தடுப்பதற்கான எந்தவொரு முறைமைகளையும் அவர் எதிர்ப்பதாக கூறிய அவர் கருத்துக்களிலேயே ட்ரம்ப் ஒருமுனைப்பட்டிருந்தார். இந்த நிர்வாகம் சமூக அடைப்புக்கு செல்லாது என்றார். ஜனவரி இருபதுக்கு பின்னர் யார் பதவியில் இருப்பார்கள் என்பதற்கு காலம் பதில் சொல்லும் என்று கூறிய ட்ரம்ப், ஆனால் என்னால் பதில் சொல்ல முடியும், இந்த நிர்வாகம் ஒரு சமூக அடைப்புக்கு செல்லாது, குணப்படுத்துதல் என்பது பிரச்சனையை விடவும் மோசமாக இருந்துவிடக்கூடாது என்றார். இந்த நிலைப்பாட்டை அவர் நேரடியாக பங்குச்சந்தைகளின் அதிகரிப்புடன் இணைத்தார். பங்குச்சந்தைகள் இன்று மீண்டும் ஏறக்குறைய நானூறு புள்ளிகள் அதிகரித்திருப்பதை நான் பார்க்கிறேன். அது இதற்கு முந்தைய வரம்புகளை முறிக்க தயாராக உள்ளது என்றார். தேசிய அளவிலான அடைப்பும் தொழிலாளர்களுக்கான பொருளாதார உதவிகளும் வைரஸை கட்டுப்பாட்டில் கொண்டுவரக்கூடும் என்று முன்னணி தொற்றுநோய் நிபுணரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி ஜோ பைடனின் ஆலோசகருமான டாக்டர் மைக்கேல் ஓஸ்டர் ஹோல்ம் இரண்டு நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட அறிக்கையை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ட்ரம்பின் கருத்துக்கள் வந்திருந்தன. இத்தகைய அறிக்கைகள் புதன் மற்றும் வியாழக்கிழமை சந்தைகளின் சரிவுக்கு இட்டு சென்றிருந்தன. அதை பின்தொடர்ந்து வேக வேகமாக பைடன் தேர்தல் குழுவிடம் இருந்து தேசிய அளவில் எந்த அடைப்பையும் அது எதிர்ப்ப எதிர்ப்பதாக உத்தரவாதங்கள் வந்தன. மரண எண்ணிக்கை அதிகரித்து வந்தாலும் அதிகரித்து வரும் மக்கள் எதிர்ப்பு முன்னால் வேலைக்கு திரும்ப செய்வதற்கான நடவடிக்கையை மிகவும் ஆக்ரோஷமாக செயல்படுத்தும் நபர் நான் தான் என்பதை ட்ரம்ப் நிதியியல் செல்வந்த தட்டுகளுக்கு தெரிவிக்கிறார். மூன்றாவது சம்பவம் சனிக்கிழமை நடந்தது. அப்போது ட்ரம்ப் கூட்டாளி ரோஜர் ஸ்டோன் மற்றும் ட்ரம்பின் பாசிசவாத முன்னாள் தலைமை ஆலோசகர் ஸ்டீபன் பானன் உடன் தொடர்புபட்ட ஒரு நடவடிக்கையான தேர்தல் திருட்டை நிறுத்து பதாகையின் கீழ் பாசிசவாத குழுக்களால் ஒழுங்கமைக்கப்பட்ட வாஷிங்டன் டிசி ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ட்ரம்ப் கூட்டத்திற்கு நடுவே ஊர்ந்து போய் வீரவணக்கம் செலுத்தினார். செப்டம்பர் ஜனாதிபதி விவாதத்தின் போது ஆதரவாக நில்லுங்கள், பக்கவாட்டில் நில்லுங்கள் என்று ட்ரம்ப் கூறியிருந்த ஏர்த் கீப்பர்ஸ், ப்ரவுட் பாய்ஸ் போன்ற பாசிசவாத அலெக்ஸ் ஜோன்ஸுடன் சேர்ந்த த்ரீ பெர்சன்டர்ஸ் போன்ற துணை இராணுவ குழுக்களும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருந்தவர்களில் உள்ளடங்கி இருந்தன. வெர்ஜீனியாவின் சார்லட்வில்லில் இரண்டாயிரத்தி பதினேழு வலதை நோக்கி ஒன்றுபடுங்கள் பேரணி ஒழுங்கமைப்பாளர்களில் ஒருவரான நவநாஜி ஆண்ட்ரூ அன்னிங்கிலின் அன்னிங்லின் அந்த பேரணியை மாபெரும் வெற்றி என்பதாக பாராட்டினார். பகிரங்க யூத எதிர்ப்புவாதியான நிக் ஃபுயன்டஸ், பாசிசவாத கியூஏனான் அமைப்பின் ஆதரவாளரும் குடியரசுக் கட்சி சார்பாக காங்கிரஸ் சபைக்கு தேர்வாகியுள்ள மஜோரி டெய்லர் கிரீன் ஆகியோரும் அப்பேரணியில் உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு அதிவலது பாசிசவாத இயக்கத்தை அபிவிருத்தி செய்வதற்கான ட்ரம்ப் முயற்சிகளில் தீவிரப்பாடு இருப்பதை குறிக்கிறது. போலீஸ் மற்றும் அரசு இயந்திரத்திற்குள் உள்ள பாசிசவாத அடுக்குகளுடன் சேர்ந்து இதுபோன்ற சக்திகள் தொற்று நோய்க்கு விடையிறுப்பதில் ஆளும் வர்க்கத்தின் மனித படுகொலை நடவடிக்கைகளை திணிப்பதற்கும் மற்றும் தொழிலாள வர்க்கத்தின் சமூக எதிர்ப்பு அதிகரிப்பதை ஒடுக்குவதற்கும் பயன்படுத்தப்படும். இந்த நிகழ்வை ஆமோதித்ததன் மூலமாக ஜனாதிபதி பகிரங்கமாக தன்னை பாசிசவாத சக்திகளுடன் அடையாளப்படுத்தி உள்ளார் என்ற உண்மை மீது ஜனநாயக கட்சியினர் திட்டமிட்டு எந்தவொரு விமர்சனமும் வைக்கவில்லை. ஓர் எச்சரிக்கை விடுக்க வேண்டியுள்ளது. அடுத்த அறுபத்தஞ்சு நாட்களுக்கு அமெரிக்காவின் நிர்வாக பதவியின் தலைமையில் ட்ரம்ப் தான் ஜனாதிபதியாக தங்கியுள்ளார். அரசியல் நிலைமை வெவ்வேறு திசைகளில் நகரக்கூடும். ட்ரம்ப் பதவியிலிருந்து நீக்கப்பட்டால் சட்டப்படி தேர்தல் செல்தகை இழந்துவிட்டதாகவும் அவரே உரிமை கொண்ட ஜனாதிபதி என்றும் வாதிடுவதற்காக முதுகில் குத்தப்பட்டதாக கூறும் சொல்லாடலை அவர் உருவாக்கி வருகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக வோல் ஸ்ட்ரீட் மற்றும் இராணுவத்தின் ஒரு கட்சியாக ஜனநாயக கட்சியினர் மக்கள் எதிர்ப்பை தூண்டும் மற்றும் அடியிலிருந்து எதிர்ப்பை உருவாக்கும் எந்த ஒன்றையும் எதிர்க்கின்றனர். அவர்கள் ட்ரம்பின் நடவடிக்கைகளை வெறுமனே தனிப்பட்ட உணர்ச்சி பிரவாகம் என்றும் அமெரிக்காவில் ஜனநாயக ஆட்சியில் எஞ்சியிருப்பதை மாற்றுவதற்கான தீவிர பேராபத்தான அச்சுறுத்தல் அல்ல என்றும் சித்தரிக்கிறார்கள். இதைவிட ஒஸ்டர்ஹோல்மின் கருத்துக்களை வேக வேகமாக தட்டி கழிப்பதை எடுத்து காட்டுவதைப் போல அவர்கள் அந்த தொற்று நோய் பரவலை தடுக்க அவசியமான நடவடிக்கைகளையும் எதிர்க்கின்றனர். இந்த தேர்தல் முடிவுகளை ட்ரம்ப் ஏற்க மறுப்பதன் மீதான ஜனநாயக கட்சியினர் விமர்சனம் அவர் பாசிசவாத வன்முறையை தூண்டுவதன் மீதோ அல்லது தனிநபர் சர்வாதிகாரத்தை ஸ்தாபிப்பதற்கான அவர் முயற்சி மீதோ ஒருமுனைப்பட்டிருக்கவில்லை. மாறாக ட்ரம்ப் தேசிய பாதுகாப்பை, அதாவது அமெரிக்க ஏகாதிபத்திய நலன்களை பலவீனப்படுத்துகிறார் என்ற புகார்கள் மீது ஒருமுனைப்பட்டுள்ளது. ஜனநாயக கட்சியின் பிரதான பிரசுரமான நியூயார்க் டைம்ஸ் கடந்த வாரங்களில் இந்த கருத்துரு மீது தொடர்ச்சியான பல கருத்துக்கள் மற்றும் தலையங்கங்களை பிரசுரித்துள்ளது. நவம்பர் பதினொன்றில் பிரசுரிக்கப்பட்ட ஒரு தலையங்கத்தில் டைம்ஸ் தேர்தல்கள் மீதான திரு ட்ரம்பின் தந்திரம் மீது திருப்தி அடைவதற்காக குடியரசுக் கட்சியினரை கண்டித்தது. அது தேசிய பாதுகாப்புக்கு தீவிர பாதிப்புகளை கொண்டுள்ளதாக எச்சரித்தது. ட்ரம்பின் அளவு மீறிய நடவடிக்கைகள் அமெரிக்காவின் வெளிநாட்டு எதிரிகள் சுரண்டிக்கொள்ள ஓர் அருமையான வாய்ப்பை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது என்று டைம்ஸ் நிறைவு செய்தது. அவர் வன்முறை தூண்டல்களை ட்ரம்ப் தீவிரப்படுத்தி வருகையில் ஜனநாயக கட்சியினரோ குடியரசுக் கட்சியில் அவருக்கு உதவுபவர்களுடன் நல்லிணக்கத்துடன் இருக்க முறையிட்டு வருகின்றனர். பொலிட்டிகோ பத்திரிகை செய்தியின்படி பென்டகனை கைமாற்றிக் கொடுப்பதில் உதவவும் மற்றும் ஒரு திறமையான இருகட்சி ஆதரவு பாதுகாப்புத்துறை தலைமை குழுவை கட்டமைக்க சாத்தியமானால் புதிய நிர்வாகத்தில் சேவையாற்றவும் ட்ரம்பின் முன்னாள் பாதுகாப்புத்துறை செயலர் ஜிம் மாட்டீஸை பைடன் அணுகி வருகிறார். இந்த பிரச்சாரத்தின் கடுமையான வாய்ச்சவடாலை நம் பின்னால் நிறுத்திக் கொள்வதும் நமது போட்டியாளர்களை எதிரிகளாக கையாள்வதை நிறுத்துவதும் அவசியம் என்ற பைடனின் ஆரம்ப அறிக்கைகள் மீது கவனம் செலுத்துமாறு பத்து நாட்களுக்கு முன்னர் தேர்தலுக்கு பின்னர் உடனடியாக உலக சோசலிச வலைத்தளம் W S W S அழைப்பு விடுத்தது. பைடனின் கருத்துகள் வரவிருக்கும் வாரங்களில் அரசியல் மோதலை ஜனநாயக கட்சியினர் எவ்வாறு அணுகுவார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது. ட்ரம்ப் சூழ்ச்சிகள் மீதான பாரிய மக்கள் எதிர்ப்பை முடக்க அனைத்தும் செய்யப்படும். ட்ரம்புக்கு எதிரான எதிர்ப்பு வோல் ஸ்ட்ரீட் மற்றும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் நலன்களுக்கு அச்சுறுத்தலாக எழுவதை ஜனநாயக கட்சியினர் தடுக்க விரும்புகிறார்கள் என்பதை நாம் விளங்கப்படுத்தினோம். இப்போது இதுதான் நடத்தப்பட்டு வருகிறது. ஆளும் உயரடுக்குகளின் சூழ்ச்சிகளை தோற்கடிக்க முடியும். ஆனால் இதற்கு தொழிலாளர்கள் சுயாதீனமான நடவடிக்கை எடுப்பது அவசியமாகும். ட்ரம்புக்கு எதிரான ஓர் உண்மையான போராட்டத்தை ஜனநாயக கட்சியினருக்கு எதிரான எதிர்ப்பில் மட்டுமே அபிவிருத்தி செய்ய முடியும். பாசிசவாத சர்வாதிகார அச்சுறுத்தலுக்கு எதிரான போராட்டமும் மற்றும் சமூக நோய் எதிர்ப்பு சக்தி பெருக்கும் ஆளும் வர்க்க கொள்கைக்கு எதிரான போராட்டமும் ஒட்டுமொத்த நிதியியல் பெருநிறுவன செல்வந்த தட்டுகளுக்கும் முதலாளித்துவ அமைப்பு முறைக்கும் எதிரான ஒரு போராட்டமாக நடத்தப்பட வேண்டும். இதற்கு அதிகாரத்தை தொழிலாள வர்க்கம் அதன் சொந்த கரங்களில் கைப்பற்றி சமத்துவம் மற்றும் சோசலிசத்தின் அடிப்படையில் பொருளாதார வாழ்வை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டியது அவசியமாகும்.